அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. ரொம்ப கோவப்பட்டு நிலா அவங்களுடைய அப்பா அம்மாவை பயங்கரமாக எதிர்த்து பேசி சண்டை போட்டுருவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துனதுக்கு உன் பொண்ணு நம்மளுக்கு கொடுத்த பதிலடி பார்த்தியா இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப செல்லம் கொடுத்துல வளர்த்தன்றாங்க. இப்போ பார்த்தியா என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் இவங்களாம் வெளியே வருவாங்க. மறுபடியும் நிலாவுடைய ஃபேமிலி அங்கே தான் இருப்பாங்க. டேய் நம்ம போயிடலாம்டா தாசிங்க இருந்துன்றாங்க. இவளுடைய முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கலடா, கோவமும் அருவருப்பும் மட்டும்தான்டா எனக்கு வருதுன்றாங்க. நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பணும் அப்பா, அவளை பார்த்து நம்ம பயந்து ஏன்பா ஓடணுன்றாங்க. நம்ம இங்கே இருக்கலாம், அவ எங்கேயோ ஒரு மூலையில இருந்துட்டு போறா, நான் ஒரு மூலையில இருந்துட்டு போறேன்றாங்க. டேய் தாசு எனக்கு கூட பிடிக்கலடா போகலாம் அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா சொல்றாங்க. ஆனா தாசு வந்து சமாதானப்படுத்தி இல்லை நம்ம இங்கே தான் இருக்கணும், அவளை பார்த்து நம்ம பயந்து ஓடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நிலா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை நினைக்க நினைக்க அவங்களுக்கு கோபமும் அருவருப்பு வருது. ஏன்னா அவ்வளோ ஆசைப்பட்டு நான் அந்த ஊருக்கு போனேன். ஏன்னா சர்டிஃபிகேட்டை வாங்கி நான் நினச்ச மாதிரி படித்து ஒரு பெரிய ஆளாகணுன்ட்டு. ஆனால் அது எதுவுமே இல்லாத என் அப்பா கிழிச்சு போட்டது இன்னும் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே யோசிச்சு நிலா ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நிலா அவங்க குடும்பத்தை வெறுக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போது, எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.